பிரியமானவளே, பிரியமான சகோதரியே, பிரியமான சகோதரனே, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இதுதான். சிலருடைய இருதயம் கடினப்படுகிறதா? தேவன் உனக்கு ஏதோ ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். தேவன் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். சில வாய்க்கால்களை வெட்ட போகிறார். வழி இல்லாத இடத்துல வழியை உண்டாக்க பண்ண போகிறார். இதை நீ விசுவாசிப்பாய் ஆனால் நீ சோர்ந்து போக மாட்ட. மோசையோடு இருந்து தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி சென்றது போல உன்னோடு இருந்தும் தேவன் உன் குடும்பத்தை நடத்தி செல்லுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, வேகமா இன்னொரு பகுதியை பார்த்தா லேட் ஆயிரும். ஆகையால கொஞ்சம் மிதிக்கப்பட்ட களிமண், மிதிப்பட்ட களிமண் ஏன் என்ன மிதிக்கிறான்னு யார் எங்கேயாவது கேட்டுச்சாங்க? என் மண்ணு வீடு கட்டுறோம், மண்ணை குலைக்கிறோம், அந்த மண் எழிஞ்சு இத்தனை மண்ணு இவ்வளோ மண் மேடா கிடக்கு, அங்க என்ன கிடக்கு? ஒவ்வொரு மண்ணு கிடக்கு, இங்க செம்மண்ணு கிடக்கு, இங்க இத்தனை மண்ணு கிடக்கும் போது இந்த களிமண்ணா இருக்கிற என்ன அந்த செம்மண்ணு கூட நான் சேரவே மாட்டேன், அது கூட வேற சேக்கா எப்படி சேர்த்து குலைச்சு கட்டுவாங்கல்லாங்க. கவனிங்க, வீடு கட்டின அனுபவம் எத்தனை பேருக்கு உண்டு? நான் மண்ணு குழைச்சி எங்க வீட்டுல நானே கடைசியா, அது இப்போ லே லேட்டா எங்க அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி கூட ஒரு சுவரை கொஞ்சம் இவ்வளோ உயரத்துக்கு கட்டி அதுல ஒரு ஓடு போட்ட சாய்ப்பெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் நினைச்சேன், நாம் எத்தனையோ மிதி மிதிச்சிருக்கேன், மிதிச்சிருக்கிறேன், ஆனா ஒரு டைம் கூட அந்த மண்ணை ஏன் மிதிச்சதுன்னு என்னைய கேட்கலையே. அப்பதான் தேவன் சொல்றாரு, நாமெல்லாம் யாரு? நாமெல்லாம் யாரு? நாமெல்லாம் எப்படி நினைவு கூறணுமா? நம்மளாம் மண்ணுன்னு நினைவு கூறணுமா? நம்மளெல்லாம் ஒரு பொருட்டா நாசில சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம், அவன் வெறும் மண்ணு தானே. அவன் மாம்சம் எதுல இருந்து வந்துச்சு? மாம்சம் எதுல இருந்து வந்துச்சு? மண்ணு. அப்ப இந்த மாம்சம் போய் கடவுள்கிட்ட போய் கேள்வி கேட்க முடியுமா? என்ன மிதிக்கிற, என்ன உதைக்கிற, என்ன இந்த வீட்டுல தள்ளி விட்டுட்டியற, என்ன அந்த வீட்டுல பிள்ளைகள் போய் கேட்கலாமாங்க? என்ன இந்த வயிற்றுல போய் பெக்க வச்சிருக்கிறிய ஐயா? எத்தனை வயிறு இருக்கு? எலிசபெத் மகாராணி இருக்காங்க, அவங்க வீட்டுல நான் பிறந்திருக்கலாமே. பிள்ளைகள் கேட்டா என்ன ஆகுங்க? அதைத்தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்க, அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. மிதிக்க மிதிபடுகிற களிமண் அவர்கிட்ட போய் நீ கேள்வி கேட்கலாமா, என்னை மிதிக்கலாம், அது ஒண்ணுமே கேட்க முடியாது. அப்படி நீ உன்னை ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா சில பாத்திரத்தை கனத்துக்குரியதாகவும் சில பாத்திரத்தை கனவீனத்துக்குரியதாகவும் இருக்கும். அதே போலதான் ஏசா ஒரு பாத்திரம், யாக்கோபு ஒரு பாத்திரம். ஏசா கனமுள்ள பாத்திரத்தை இழந்து போனான், கனமுள்ள பாத்திரத்தை யாக்கோபு சுதந்தரித்துக் கொண்டான். அந்த பாத்திரத்தை அவர் நேசித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றும் கூட தேவனுடைய சிநேகம் உனக்கு வர வேண்டுமே ஆனால் கொஞ்சம் அவருடைய இரக்கத்துக்காக கெஞ்சும் பொழுது உன்னை கனமுள்ள பாத்திரமாய் வைக்க வேண்டியதும் கனவீனமான பாத்திரமாய் வைக்க வேண்டியதும் யாருடைய வேலை? யாருடைய கரத்தில் இருக்கிறது? ஆகையால தான் சொல்லப்பட்டது, ஓடுகிறவனாலும் அல்ல, சாடுகிறவனாலும் அல்ல, வேலை செய்கிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும். அதான் அந்த வார்த்தையை வாசிச்சோம். அந்த வார்த்தையை மாத்திரம் வாசிச்சு நம்ம ஜெபிக்க போகிறோம். பாருங்க, பதினெட்டுல தொடர்ந்து வாசிப்போம். இப்படி ஆனால், பத்தொன்பது பாருங்க, இப்படி ஆனால் அவர் இன்னும் ஏன் குற்றம் பிடிக்கிறார்? அவர் சித்தத்துக்கு எதிர்த்து நிற்பவன் யார் என்று என்னுடனே சொல்லுவாய். நம்ம அப்படிலாம் சொல்லுவோம். நம்ம கொஞ்சம் அதிகமா பேசுவோம்ல, நம்ம கொஞ்சம் கேள்வியை கேட்போம். அடுத்த வசனம் இருபது பாருங்க. அப்படியானால் மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? மிதிக்கப்பட்ட ஒரே களிமண்ணாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீன காரியத்திற்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு மண்ணின் மேல் அவனுக்கு ஏ எல்லாரும் சிஎம் இருந்துட்டான்னா அவர் யார் ஆட்சி செய்வாருமா? எல்லாருக்கும் ரோடு ரோடு முள்ள ரோடை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். சிஎம் போறாரு, ரோடு போடக்கு யாரு இருப்பா? அவருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு யாரு இருப்பா? சிஎம் கொடி பிடிக்கிறதுக்கு யாரு இருப்பா? வாழ்க வாழ்கன்னு ஒரு போடுறதுக்கு கோஷம் போடுறதுக்கு யார் இருப்பா? ஆகையால மெக்கானிக் மெக்கானிக் தான், எப்படி டீச்சரு டீச்சரு தான், ஒர்ஷிப் லீடர் ஒர்ஷிப் லீடர் தான், போதகர் போதகர் தான். கர்த்தர் இதிலும் சிலரை தெரிந்தெடுத்து, ஹல்லேலூயா ஹல்லேலூயா, தேவன் நிலையை மாற்றுவார். இந்த பாத்திரம் கொஞ்சம் அடங்கி இருந்துச்சுன்னா அந்த பாத்திரத்தை நான் வேற மாதிரி நான் வணைய, எனக்கு விரும்பின ஒரு பாத்திரமாய் வணைவதற்காக அவர் மிதிக்கிறார். மீண்டும் மீண்டும் மிதிக்கப்படுகிற பாத்திரம் எதற்காக தெரியுமா? மீண்டும் மீண்டும் குலைக்கப்படுகிற மண் எதற்காக? நான் ஒரு பாத்திரத்தை வணையணும்னு நினைக்கிறேன், அது நான் பிடிச்ச ஷேப் வரணும். அது வரைக்கும் மிதிக்கப்படுறது, உடைக்கப்படுகிறது, சப்பப்படுகிறதெல்லாம் இருக்கும். ஆனா இப்போ புரிஞ்சுக்கிடணும், நான் அவருக்கு உகந்த பாத்திரமாய் ஆண்டவரே நான் வாழ்கிறேனா, நான் ஓடுகிறேனா, நான் நடக்கிறேனா, தொழில் செய்கிறேனா, தேவனை ஆராதிக்கிறேனா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மிதிப்படுகிற களிமண் ஒருபோதும் அந்த மிதிக்கிறவனிடம் ஏன் என்று கேட்காதது போல இன்றும் கூட ஆண்டவரே நான் ஏன் என்று கேட்பதற்கு நான் தகுதியற்றவன், ஏன் என்று கேட்பதற்கு தகுதியற்றவள். எத்தனை பேர் இதை சொல்றீங்க? ஹல்லேலூயா. அவருக்கு சகல உரிமையும் இருக்கு. அவர் என்ன மிதிப்பார், அவர் என்னை அடிச்சார்னா அவர் என்னை அணைப்பார். ஐயா, நீ என்ன அண்ணாவி உள்ள வந்துகிட்டு பேசிட்டு இருக்கிறது எப்படி சொல்லுங்க? இப்படி சொல்லி பாருங்க. அவர் என்ன அடிச்சார்னா அவர் என்ன செய்வாரு? அவர் என்னை ஆற்றுவார். அவர் என்னை கொட்டினார்னா தடவி கொடுப்பார். அது ஏன் தெய்வம்யா, ஏன் தெய்வம்யா? நீ என்ன சத்து உள்ள வந்துகிட்டு அடிச்சுட்டாரு, பிடிச்சிட்டாரு, குத்திட்டாரு, உன்னை இதுல இப்படி செஞ்சுட்டாரா, காய்ச்சல்ல விட்டுட்டார்லா, வியாதியில விட்டுட்டார்லா, தரித்திரத்துல விட்டுட்டார்லா, கடன்ல விட்டுட்டார்லா, இவ்வளவு நாள் காக்க வச்சுட்டார்லா, இப்படி யார்கிட்ட சொல்லணும்? என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் நீ சந்தோஷப்படாத. அவர் மிதிக்காரியா, அவருடைய குயவன் கையில் உள்ள களிமண்ணையா, நீ என்ன உள்ள வந்துகிட்டு அப்படி சொல்லி நம்ம யார்கிட்ட சொல்லணும்? சத்துருவுக்கு எதிர்த்து நிற்கணும். சத்துரு வந்து சொல்லுவான், பிள்ளைகிட்ட சொல்லுவான், உன் தகப்பட்ட இப்படி கேளு, ஏன் பெத்தா, உன் தாய்கிட்ட இப்படி கேளு, ஏன் என்னைய பெத்தா கேளு அப்படி சொல்லுவான். சொல்லுவான் சத்துரு சொல்லுவான்.
சொல்லுவான். அப்ப நம்ம என்ன சொல்லணும்? என் சத்துருவே எனக்கு விரோதமா சந்தோஷப்படாத, என் தகப்பன் என்னை அடித்தாலும் என்னை சுமக்கிற தெய்வம். ஆமென். ஏதாவது தகப்பன் தாயே இல்லாம சரிங்க, தகப்பன் தாயே விட்டுட்டாலும் பரம தகப்பன் என்ன இருக்கிறாரு? எனக்கு தகப்பனா இருக்கிறார். அவர் என்னை சுமக்கிற தெய்வனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தகப்பன் நமக்காக ரத்தம் சிந்தினவர், நமக்காக காயப்பட்டவர், நமக்காக நொறுக்கப்பட்டவர், நம்முடைய அவமானங்களை ஏற்றுக்கொண்டவர், நம்முடைய காயங்களை எல்லாம் அவர் அவருடைய தழும்புகளால நம்ம சுகப்படுத்தினவர். இந்த அப்பத்தையும் இந்த ரசத்தையும் நான் பெற்றுக்கொள்ள ஆயத்தம்னா எது ஆயத்தம் தெரியுமா? இனி நான் முறுமுறுக்க மாட்டேன்ப்பா. நான் இந்த மண்ணை போல, நான் மண் என்று இன்றைக்கு நினைவு கூறுகிறேன். நீர் நேசிக்கிற பாத்திரமாய், நீர் சிநேகிக்கிற பாத்திரமாய் என்னை வணைந்து கொள்ளுங்க என்று எத்தனை பேர் ஒப்பு கொடுக்குறீங்க? ஒப்பு கொடுக்கிறவங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.